இந்திய இராணுவ தலைமை தளபதி anil chauhan அவர்கள் இந்தியாவோட விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மைதான், ஆனால் பாகிஸ்தான் இது ஆறு ஏழுன்னு சொல்கிறாங்க, அவ்வளவு இல்லை அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க.
ஓ ஓ
இப்போ சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மை என்பதை இன்றைக்கி வந்து ஒத்துக்கிறாங்க.
Yeah, so uh, what I can say is uh, on seventh and the initial stages, uh, there were losses, but uh, the numbers and that's not important.
அது நூறு சதவீதம் Rahul Gandhi விமர்சனம் சரி. ஏன்னா Modi இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது அஃபீஷியலாக ப்ரெஸ்ஸை பார்த்து பேசியிருக்காரா அந்த பிரச்சனைக்கு? அடுத்து பாராளுமன்றத்தில் விளக்கம் கொடுக்குறாரா? உலகத் தலைவர்களை யாராவது சந்திச்சிருக்காரா? ட்ரம்ப் சொன்னது தப்புன்னு சொல்லியிருக்காரா? பட்டினி குறியீட்டிலேருந்து மகிழ்ச்சி குறியீட்டிலேருந்து எல்லாத்துலையும் நம்ம கீழே தான் கிடக்கும். உலகில் அதிக ஏழையில் இருக்க நாடு இந்தியா, பசியால் அதிக பேர் வாடுற நாடு இந்தியா. இன்றைக்கி ப மதவெறி பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகள் இந்தியா ஒரு முக்கியமான இடமா இருக்குது. அதை ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணுறது, நாங்கள் தகவல் தெரிவிச்சுட்டு தாக்கணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இவங்க வந்து ரகசியமாக தாக்குன மாதிரி சொன்னாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கு இராணுவத்துக்கு சொல்லிட்டு தான் நாங்கள் தாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது அது அதுக்கான கே கேள்வி வருது, பயங்கரவாதிகள் மீது தாக்குதலுக்கு சொல்லிட்டு தாக்குனா அவங்க எப்படி அங்கே இருப்பாங்க? அப்போ அந்த தாக்குதலோட நோக்கம் என்ன?
Then they would have been under pressure, public pressure, government pressure, to get even.
Sir வணக்கம்.
வணக்கம்.
இந்த பாகிஸ்தான் போர் முடிந்த பிறகு பல்வேறு செய்திகள், செந்தூர் ஆபரேஷன் சக்சஸ்னு ஒரு பக்கம் BJP மீடியா நடத்துகிறாங்க.
ம்
ஆனால் இன்னைக்கு அவருடைய தளபதி இன்னைக்கு வந்து ரபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது உறுதிங்கிறத நேற்று உறுதிப்படுத்திருக்காங்க. என்ன நடந்தது சார், எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் போர் சூழல் உருவாச்சு. அந்த சூழலில் எல்லாருமே இராணுவத்துக்கு ஆதரவாக எல்லாரும் நின்னாங்க.
ம் ம்
ஆனால் அதற்கு பின்பாக வரும் செய்தி, போர் தொடங்கியது, நிறுத்தியது, Modi அரசாங்கத்தோட செய்திகள் எல்லாம் ஒவ்வொன்றா இப்போ பின்னாடி வருகிற போது கொஞ்ச கொஞ்ச நாளில் உண்மைகள் உண்மைகள் வந்து வெளியே வருது.
அமெரிக்கா தலையிட்டது.
அதில் ட்ரம்ப் வந்து நான் தான் போரை நிறுத்துறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ
இப்படி பல்வேறு விஷயங்கள் வருது. அப்போ இதில் இப்போ வந்திருக்கிற ஒரு செய்தி ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. இந்திய இராணுவ தலைமை தளபதி anil chauhan அவர்கள், அவர் சிங்கப்பூருக்கு பாதுகாப்பு மாநாட்டுக்காக போகிறாரு. அங்கே ப்ளூம்பர்க்னு ஒரு டெலிவிஷனுக்கு ஒரு டிவிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த மே முப்பதாம் தேதி கொடுத்த பேட்டியில் இந்தியாவோட விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மைதான், ஆனால் பாகிஸ்தான் இது ஆறு ஏழுன்னு சொல்கிறாங்க, அவ்வளவு இல்லை அப்படின்னு மட்டும் சொல்கிறார்.
ஓ ஓ
இப்போ சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மை என்பதை இன்றைக்கி வந்து ஒத்துக்கிறாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, ஒரு போரில் சுட்டு வீழ்த்தப்படுறது இயல்பு தான்.
ம் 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 ம்
ஆனால் ஏன் மறைச்சிங்க உண்மையை?
ம் ம்
ஏன் Modi அரசாங்கம், அமித் Modi யும் அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் மறைக்கிறாங்க? அப்போ இவர்களை எப்படி நம்புவது? இந்த நாட்டுக்கு, மக்களுக்கு, பாராளுமன்றத்துக்கெல்லாம் உண்மையை மறைக்கிறாங்க. இன்றைக்கி Rahul Gandhi அதை கேள்வி எழுப்பியிருக்கிறாரு, மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்
நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஏற்கனவே பாகிஸ்தான் வாரில் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் போர் முடிஞ்ச பிறகு நாடாளுமன்றத்தோட சிறப்பு கூட்டம் கூட்டி என்ன நடந்துச்சுன்ற முழு விளக்கம் வந்து நாடாளுமன்றத்தில் கொடுத்துருக்காங்க.
சொன்னாங்க.
இப்போ இப்போ ஏன் கூட்ட மாட்டுறாங்க அப்படின்றத நம்ம கேள்வி. இப்போ நம்ம கோரிக்கையே நாடாளுமன்றத்தை கூட்டு, அதே போல் மாநில முதல்வர் கூட்டத்தை கூட்டு, எல்லாத்துக்கும் கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விளக்கம் சொல்லுங்கள், உண்மை என்ன அப்படின்றதான்.
ம் ம்
இப்போ ஏப்ரல் மாதம் பகல்காம் அட்டாக்கு நடக்குது. சரி, அதில் இப்போ கொல்லப்பட்டவர்கள் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டாங்க. operation Sindoor இந்த நடவடிக்கை தொடங்கினாங்க Modi அரசாங்கம். அது பெருசாக விளம்பரம் பண்ணாங்க. இப்போ போர் சூழல் இருந்தாலும் அது தொடர்பாக யாரும் கேள்வி எழுப்பலை. எழுப்பின கொஞ்சம் பேரும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ம் அது நடந்துச்சு.
ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் எல்லா கட்சிகளும் இன்றைக்கி கேட்குறாங்க, பாராளுமன்ற கூட்டம் கூட்டம்னு கேட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த சூழ்நிலையில் எல்லா கேள்வியும் இன்றைக்கி நம்ம முன்வைக்கிறதுக்கான உரிமை நம்மளுக்கு இருக்குது. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் BJP அரசாங்கத்துக்கு இருக்குது. ஏன்னா அவங்க அது தேர்தல் பிரச்சாரத்துக்கு பண்ணாங்களா அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி கேள்விகள் வந்திருக்கு.
ம்
முதல் விஷயம், பகல்காம் தாக்குதலுக்கு நீதி எங்கே?
ம் ம்
அங்கே ரெண்டு விஷயம் அதில். ஒன்று, அவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ள காஷ்மீர், ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர், இந்த காஷ்மீருக்கு எப்படி பயங்கரவாதிகள் பல கிலோமீட்டர் எல்லையை தாண்டி வந்தாங்க? ஒரு விஷயம். திருப்பி எப்படி பாதுகாப்பாக போனாங்க?
ம்
ஒவ்வொரு பத்து அடிக்கும் போலீஸும் இராணுவமும் இருக்கிற காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காமில் ஒரு போலீஸ் இராணுவம் கூட இல்லாமல் போனது எப்படி?
ம்
உளவுத்துறை எங்கே ஃபெயில் ஆச்சு? போலீஸ் எங்கே ஃபெயில் ஆச்சு? இராணுவம் எங்கே ஃபெயில் ஆச்சு? இதற்கு பொறுப்பு யார்?
ம் ம்
ராஜ்நாத் சிங், அமித்ஷா நேரடி பொறுப்பு இல்லையா?
ம்
அப்போ அந்த கேள்விக்கு வந்து பகல்காம் தாக்குதல் நடந்து அந்த நடந்த முறை, அவர் பயங்கரவாதிகள் தப்பி சென்றது, இதுக்கு எதுக்குமே இன்னைக்கு வரை விடை கிடைக்கல. அந்த தாக்குதலுக்கு, அந்த தோல்விக்கு, உளவுத்துறை தோல்விக்கு யார் பொறுப்பேற்பு அப்படின்றது முதல்ல அவங்க பதில் சொல்லணும். ரெண்டாவது விஷயம், கொல்லப்பட்டவர்களுக்கான நீதி.
ம்
இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளை நீங்கள் பிடிச்சிட்டிங்களா, கொண்டுட்டீங்களா?
இந்த நிமிடம் வரையும் பிடிக்கலன்னு சொல்கிறேன்.
இந்த நிமிடம் வரை எதுவுமே வந்து அதை பற்றி சொல்லலை.
ம்
அப்போ பிரச்சனை, நாங்கள் வந்து அந்த தீவிரவாத முகாமை அழிச்சிட்டோம், பல தீவிரவாத முகாமை அழிச்சிட்டோம், நூறு பேர் இறந்துட்டாங்க, ஐம்பது பேர் இறந்துட்டாங்க, இப்படி ஒரு செய்தியை வந்து போட்டாங்க, வீடியோ கூட காட்டினாங்க.
ம் ம்
ஆனால் அதற்கு பிறகு அரசாங்க சார்பில் வந்த செய்தி என்ன? வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொன்னார்?
ம்.
நாங்கள் பாகிஸ்தானுக்கு தாக்குதல் நடத்துறதுக்கு முன்பாகவே தகவல் தெரிவித்து விட்டு தாக்கணும்னு சொன்னார்.
ஆமாம், அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு.
இப்போ பாகிஸ்தான் இராணுவத்தோட ஆதரவில், அரசாங்க ஆதரவில் தான் பயங்கரவாதிகள் இருக்கதா சொல்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு தகவல் தெரிவிச்சுட்டு தாக்குனா அங்கே அவங்க இருப்பாங்களா?
ம் ம்.
அப்போ அது மீனிங்கே கிடையாது. அவர் தானே சொன்னார்,
ம்.
நாங்கள் தகவல் தெரிவிச்சுட்டு தாக்கணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இவங்க வந்து ரகசியமாக தாக்குன மாதிரி சொன்னாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கு இராணுவத்துக்கும் சொல்லிட்டு தான் நாங்கள் தாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது அது அதுக்கான கே கேள்வி வருது, பயங்கரவாதிகள் மீது தாக்குதலுக்கு சொல்லிட்டு தாக்குனா அவங்க எப்படி அங்கே இருப்பாங்க?
ம்.
அப்போ அந்த தாக்குதலோட நோக்கம் என்ன? அது ஒன்றும் கிடையாது. மூணாவது விஷயம் வந்து, அந்த தாக்குதலில் ஈடுபட்ட ஒரு சகோதரி இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்.
ம் ம் ஆமாம்,
அவர் ஒரு மத்திய பிரதேச அமைச்சர் எப்படி பேசினார்? உங்கள் சகோதரியை வச்சு உங்களை தாக்குறோன்னு சொல்லி மதவெறியை தூண்டின மாதிரி பேசினார். நாடு முழுவதும் அதுக்கு வந்து எதிர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவிச்சு, இதே போல் மதவெறியை இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் விரோதியாக இந்த போர் சமயத்தில் BJP ஆர்எஸ்எஸ்காரங்க அந்த பிரச்சனையை கொண்டு வந்தாங்க.
மன்னிப்புலாம் கேட்டார்.
சரிங்களா?
ம்.
ஒரு பேரு போர் வெறியை உருவாக்கி இங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறது என்ற பிரச்சாரத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை, நச்சு பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள்.
ம் ம்.
திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ட்ரம்ப் அறிவிக்கிறார், போரை வந்து நிறுத்தியாச்சு அப்படின்னு.
ம்.
நடா விஸ்வகுருன்றீங்க, உலக பிரச்சனை, உக்ரைன் பிரச்சனையை ஒரு ஃபோனில் தீர்த்தாருன்னு சொல்லி Modi யை சொல்கிறாங்க. ஆனால் அவர் அதை அறிவிக்க முடியலை. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சண்டை நடந்துச்சு ரைட்டு, இதில் இந்தியா பாகிஸ்தானே பேசி தீர்த்து இவங்களே அறிவிச்சிருந்தா பரவாயில்லை.
ம் ம்.
இல்லை அடுத்து அமெரிக்கா பேசினா கூட அறிவிக்கிறதை யார் அறிவிக்கணும்? இந்திய அரசாங்கம் பாகிஸ்தான் அரசாங்கம்னு அறிவிக்கணும்.
ஆமாம்
ட்ரம்ப் நேரடியாக அறிவிச்சாலும் இந்தியாவுக்கு பிரதமர் யார்? ட்ரம்ப்பா Modi யா? அவர் எப்படி அறிவிச்சார்? இன்னைக்கு வரை அவர் சொல்லிட்டு இருக்கார், அணு ஆயுத சண்டை வர்ற மாதிரி இருந்துச்சு, நான் தான் அதை தடுத்து அவர் ரெண்டு பேர்ட்டையும் வர்த்தகம் பேசி, இல்லைன்னா வர்த்தகத்தை துண்டிக்க வேண்டியிருக்குன்னு நெருக்கடி பண்ணி அவங்கள ஒத்துக்கிற வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம். ம். இப்போ வரைக்கும் மறு இப்போ வரைக்கும் Modi மறுக்கலையே.
இப்போ வரையும் நேரடியாக மறுக்கலை, மழுப்புறாங்க. இதுக்கு தான் பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தை எல்லாரும் கூட்டம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அங்கே வந்து பதில் சொல்லுங்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனை மத்தியஸ்தத்தை ஏற்க மாட்டோம், சிம்லா உடன்பாடு, வேற யாரும் இதில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு. இதுதான் இதுவரையிலான இந்தியாவின் நிலைப்பாடு பாகிஸ்தான் தொடர்பான பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு மூணாறு நாடோட தலையீட்டை நீங்கள் எப்படி ஏற்றீங்க? ட்ரம்ப் யாரை கேட்டு தலையிட்டார்? பாராளுமன்றத்தில் பேசுனீங்களா? எங்கே முடிவெடுத்தீங்க?
ம் ம்.
இப்போ ட்ரம்ப் வந்து மிரட்டுறாரு, Modi அணிபணிஞ்சு போகிறாருன்னா இந்த நாட்டை, இது Modi சொந்த பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டு ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் அது தலைகுனிவாக இருக்கு இல்லையா? ட்ரம்ப் இன்னைக்கு அறிவிச்சது இன்னைக்கு வரையும் இவங்க அஃபீஷியலாக மறுக்கலை.
அடுத்து இப்படி வரிசையாக வர்ற போது தான் அடுத்த கட்டமாக இந்த விமானங்கள் இழப்பு அப்படின்றது வருது. இது ஏற்கனவே பாகிஸ்தான் சொன்னாங்க. அப்போ எல்லாம் இந்திய அரசாங்கம் மறுத்துக்கிட்டே வந்தாங்க. அப்போ ஏன் மறுக்கிறீங்க? நான் என்ன சொல்கிறேன், போரில் வந்து ரெண்டு தரப்புக்கும் இழப்பு வர்றது உண்மை, அதை நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டியதானே.
ம். ம்.
அப்போ இவங்க இதை மறைக்கிற மூலமாக மொத்த விஷயத்தையும் மறைத்திருப்பார்களோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வருதா இல்லையா? பாராளுமன்ற கூட்டம் கூட்ட மாட்டுறாங்க, முதல்வர் கூட்டம் கூட்ட மாட்டுறாங்க, எதிர்கட்சி தலைவருக்கு பிரீஃப் பண்ண மாட்டுறாங்க, எதுவுமே முறையாக செய்யலை அப்படின்றதா இப்போ ஆரம்பத்துலேருந்து இதில் என்ன நடந்துச்சு? operation Sindoor என்ற நடவடிக்கை அது வெற்றியா தோல்வியா, வெற்றியாக இருக்கட்டும் தோல்வியாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிடுவோம்.
ம். ம்.
அப்போ உண்மையை சொன்னால் தான் அந்த உண்மையிலிருந்து தோல்வியாக இருந்தால் கூட அதை ஏற்றுக்கொண்டு தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து அடுத்த கட்டமாக வந்து சரியாக அந்த பிரச்சனையை எப்படி அணுகிறது என்பதை முடிவு செய்ய முடியும். ஆனால் உண்மையே அரசாங்கம் மறைக்குதுன்னு வைங்க, இப்போ யாரும் என்ன சொல்ல முடியும்?
ம்.
என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் இன்றைக்கி அடுத்து உலக நாடுகளுக்கு பூரா தூதுக்குழு மாதிரி எல்லா கட்சியும் எம்பி அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ உலக நாடுகள் ஏன் ஒரு பயங்கரவாத நடவடிக்கைக்கு எதிராக இந்தியா செய்கிற நடவடிக்கைக்கு ஏன் ஆதரவு நிற்கலை? இவ்வளவு தூரம் Modi ஊர் பூரா போகிறார், ஜெய்சங்கர் போகிறார், எல்லாம் போகிறாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு நாடு கூட ஆதரிக்கலைங்க. ஒரு பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிரான ஒரு பதில் நடவடிக்கை கூட ஒரு நாடு ஆதரிக்கலை அப்படின்னா அப்போ என்ன உங்களுக்கு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இருக்குது?
ம்.
நீங்கள் என்ன ராஜதந்திரம் பண்ணுறீங்க? எல்லா இடத்துலையும் போய் என்ன பண்ணுறீங்க? அம்பானி அதானிக்கு பிஸ்னஸ் தான் பண்ணுறீங்க போல், அதை தாண்டி ஒன்றுமே பண்ணல. இவங்க தான் போய் அங்கங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒன்றும் பெரிய மதிப்பு இருக்க மாதிரி தெரில. டென்மார்க் சில நாடுகள்லாம் போய் ஏற்கனவே இருந்த முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் மேயரை சந்திச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்க நிலைமை தான் இருக்குது.
ம்.
அப்போ இந்தியா Modi வந்தோடனே உலக அரங்கில் இந்தியாவோட மதிப்பு பெருசாக கூடிருச்சுன்னாங்க. ஆனால் கீழே தான் போயிருக்குன்றதான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. ரெண்டாவது, இது என்ன காரணம்? உலக அரங்கில் மன்மோகன் சிங் காலத்தில் இருந்ததை விட பல மடங்கு இந்தியாவோட மதிப்பு சரிந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பரிசீலித்து பார்த்தோம்னா, பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற நாடு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது.
ம். ம்.
அதே சமயம் இந்தியாவும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்ற கருத்து பலர்கிட்ட இருக்குது. காரணம் என்னென்னா சங் பரிவார அமைப்புகள்.
ஓ. ம். ம்.
இங்கே இப்போ இந்தியானாலே அவங்களுக்கு என்னென்னா மாடு வச்சுருந்தா அடிச்சு கொள்வாங்க, ஆட்டுக்கறி வச்சுருந்தா அடிச்சு கொள்வாங்க, இஸ்லாமியர்கள்னா அடிச்சு கொள்வாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கொள்ளுவாங்க, மசூதிகளை உடைப்பாங்க, எங்கே பார்த்தாலும் வன்முறை கலவரம், சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நாடு முழுவதும் ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குது.
ம். ம்.
அப்போ இந்த மதவெறி பயங்கரவாதத்தை இந்திய அரசாங்கம் ஊக்குவிக்கிறது. இப்போ பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்று தான், ரெண்டு நாடுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. அங்கே இஸ்லாமிய மதவெறி பயங்கரவாதத்தை அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள், இங்கே வந்து பார்ப்பனிய மதவெறி பயங்கரவாதத்தை இந்திய அரசு ஊக்குவிக்கிறது. ரெண்டு நாடு சமமாக தான் இருக்குது. இதில் என்ன, எந்த நாட்டுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு உலக நாடுகள் நினைக்கிறதா தான் இந்த சப்போர்ட் இல்லாமையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய தன்மை இருக்குது.
அப்போ உலக அளவிலே இந்தியாவோட மதிப்பை எல்லா விஷயத்திலும் இறக்கிட்டாங்க. நீங்கள் பட்டினி குறியீட்டிலேருந்து மகிழ்ச்சி குறியீட்டிலேருந்து எல்லாத்துலையும் நம்ம கீழே தான் கிடக்கும். உலகில் அதிக ஏழையில் இருக்க நாடு இந்தியா, பசியால் அதிக பேர் வாடுற நாடு இந்தியா. இன்றைக்கி ப மதவெறி பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகள் இந்தியா ஒரு முக்கியமான இடமா இருக்குது.
ம்.
அதை ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணுறது. இன்றைக்கி மதுரையில் திருப்பரங்குன்றம், தமிழ்நாட்டில் என்றைக்காவது மத பிரச்சனை வந்திருக்கா?
ம்.
ஆனால் திருப்பரங்குன்றத்தை வச்சு போன பிப்ரவரி மாதத்துலேருந்து என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க?
ம். ம்.
இது அப்போ நான் நார்த்தில் எப்படி இருக்கும்? போலீஸே இஸ்லாமியர்களை பிடிச்சி போலீஸே எப்படி கொடூரமாக அடிக்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் அடிக்கிறாங்க. பட்டியல் சமூகத்தை தலித் மக்களை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. நீ ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறான்னு சொல்லி கலவரம் பண்ணுறாங்க. நீ வெஸ்ட் பெங்காலில் அமைதியே கிடையாது.
ம். ம்.
இப்போ மொத்தத்தில் இந்த நாடு வந்து ஒரு மத வெறுப்பு வன்முறை கொண்ட நாடு, சிறுபான்மை மக்களை வாழ விடாத நாடு என்ற பார்வை உலகம் முழுவதும் பரவி இருக்கு. இப்போ பாகிஸ்தான் இந்தியாவும் ரெண்டும் ஒன்று தான், இதுக்கு நம்ம எதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு உலக நாடுகள் நினைக்கிற அளவுக்கு இந்தியாவின் மதிப்பை Modi தரந்தாழ்த்தி இருக்கிறார். ஆப்ரேஷன் சிந்தூர்லேயும் அது இன்னும் கீழே தான் போயிருக்குது. ஆனால் இவங்க பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக இதை பயன்படுத்துறது என்ற முறையில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் பிரச்சனைக்கு அடிப்படை காரணம். இப்போ வெளிப்படையான விவாதம் என்பது வேண்டும். அதே போல் இந்தியா கூட்டணி கட்சிகள் என்னை பொறுத்தவரை இவங்க சரியாக அந்த பிரச்சனையை அணுகலை. முதல்ல பகல்காம் தாக்குதலே ஒரு மிகப்பெரிய தோல்வி. இதுக்கு யார் பொறுப்பு?
ம்.
Modi, அமித்ஷா பொறுப்பு. பதவி விலகுன்னு சொல்லி நாடு முழுவதும் கண்டன கூட்டங்கள், ஊர்வலங்கள் நடத்தியிருக்கணும், போராட்டம் நடத்தியிருக்கணும்.
கண்டிப்பா.
அடுத்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு நீதி எங்கே அப்படின்றத கேட்டிருக்கணும். இன்னும் வெளியுறவுத்துறை செயலாளர் அவர் ட்விட்டரில் போடுறாரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை, அது Modi சொல்லி தான் போடுறாரு.
ம். ம். ம்.
அவரை வந்து போய் அட்டாக் பண்ணுறாங்க, அவர் மகளை அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ நாடு வந்து Modi கையை மீறி அரசாங்கம் நினச்சா கூட அதை தாண்டி போகிற ஒரு வெறுப்புணர்வை இங்கே உருவாக்கிட்டாங்க.
ம்.
எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமையில தான் இருக்கிறாங்க. இராணுவ அதிகாரிகளை தாக்குறாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகளை தாக்குறாங்க, யாருமே நீதிபதிகளை தாக்குறாங்க, யாருமே மிச்சம் இல்லை, பத்திரிகையாளர் மீது பாயிறாங்க. இப்படி தான் இருக்குது. அப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட பயங்கரவாத நாடுதான்ற முடிவுக்கு உலகம் வருவதற்கு எல்லா வாய்ப்பையும் வந்து இந்த இந்த பகல்காம், அதனை தொடர்ந்து operation Sindoor எல்லாம் வந்து கொடுத்துருக்குது. அதனால் உலக அரங்கிலே இந்தியாவின் மதிப்பு இதெல்லாம் உயரணும். இந்த நிலைமை மாறணும்னா உண்மையை மக்களுக்கு விளக்கி இந்த மத வெறுப்பு வன்முறை விதைக்கக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புகள் மீதான நடவடிக்கையை துரிதப்படுத்தி அவங்கள மட்டுப்படுத்தினா தான் இந்தியாவுக்கான மதிப்புன்றது வரும்.
ஒரு பக்கம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு உண்மையை சொல்றாரு, வெளியுறவு செயலாளர் ஒரு உண்மையை சொல்றாரு, அதே போல இன்னைக்கு தளபதி ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. ஆனா Modi அவர்கள் என் உடம்புல ஒரு ரத்தம் இல்ல, செந்தூர் குங்குமம் தான் ஓடுதுன்றாரு. Rahul Gandhi அவர்கள் இவர் மீடியா முன்னாடி தான் இப்படி பேசுவார் அப்படின்றதும் இந்த விமர்சனம் சரியா?
அது நூறு சதவீதம் Rahul Gandhi விமர்சனம் சரி. ஏன்னா Modi இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது அஃபீஷியலாக ப்ரெஸ்ஸை பார்த்து பேசியிருக்காரு அந்த பிரச்சனைக்கு?
அடுத்து பாராளுமன்றத்தில் விளக்கம் கொடுக்குறாரா? உலகத் தலைவர்களை யாராலும் சந்திச்சிருக்காரா? ட்ரம்ப் சொன்னது தப்புன்னு சொல்லியிருக்காரா? இல்லை இராணுவ தலைவர் சொன்னதுக்கு என்ன கருத்து சொல்கிறாரு? வெளியுறவுத்துறை செயலாளர் மீது நடந்த தாக்குதலுக்கு என்ன சொல்கிறாரு? அந்த சகோதரி சோஃபியா மேலே சோஃபியா குரேஷி மேலே நடந்த தாக்குதலுக்கு என்ன சொல்கிறாரு?
குரேஷி, சோபியா குரேஷி.
எதுக்குமே வாய் திறக்கலை. ஆனால் எழுதி கொடுக்குற ஒரு ஸ்பீச்சை வச்சு அப்படியே நடித்து பீகார் எலெக்ஷனுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ இதை பொலிட்டிக்கல் மைலேஜை எப்படி மாற்றுறது? இப்போ நடந்த விஷயம் மிகப்பெரிய தோல்வி. operation Sindoor ன்ற தோல்வி தான். ஏன்னா பகல்காம் தாக்குதலுக்கு நீதி கிடைக்கல. அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட சகோதரி வந்து இது இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை பரப்பாதீங்க, இது வேற அது வேறன்னு சொன்னது கூட அவங்க மேலே இந்துத்துவவாதிகள் தாக்குதல் தொடுத்தாங்க, சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க தாக்குதல் தொடுத்தாங்க. இப்படி தான் இருக்குது. முழுக்க நடந்த ஒரு தோல்வி. ட்ரம்ப் அறிவிக்கிறாரு, ஒரு நாட்டுக்கே மிகப்பெரிய அவமானம். இன்னைக்கு இராணுவ தளபதி ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. இனியும் மறைக்க முடியாத நிலையில தான் ஒத்துக்கிறாங்க. ஒவ்வொரு கட்டமாக இப்படி செய்கிறாங்க. இதுக்கு மொத்தமாக ஒரு விளக்கம் கூட Modi இன்னைக்கு வரை சொல்ல, எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளல அப்படின்னா அவர் உண்மையிலே ஒரு தைரியமான ஆள் கிடையாது, வெளிப்படையாக பேசக்கூடிய ஆள் கிடையாது, நேருவை போல இந்திரா காந்தியை போல பேசக்கூடிய ஆள் கிடையாது. சும்மா மீடியா முன்னாடி எழுதி கொடுக்கறத நடித்து காட்டி போகிற ஒரு நபர் தான்ன்றது இதுவரை ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏன்னா இத்தனை வருஷம் ஆட்சியில் அவர் எப்பயுமே பிரஸ் எதிர்கொண்டதில்லை, பாராளுமன்றத்தில் நேரடியாக எதிர்கொண்டதில்லை, கேள்விகள் எதிர்கொள்ள மாட்டார், பேசிட்டு ஓடிடுவார். அப்படிதான் இதுவரை நடந்திருக்கு. அதனால் Rahul Gandhi வைத்த விமர்சனம் சரியானது. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பாராளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லியிருக்காரு. அந்த கூட்டத்தை கூட்டி இவங்க விளக்கட்டும். அதில் கேட்குற கேள்விக்கு Modi அவர் பதில் சொன்னால் பரவாயில்லை, பதில் சொன்ன தவறுகள் கூட இருக்கலாம், தோல்விகள் கூட வரலாம், அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அதே சமயம் பயங்கரவாதத்தின் மீது நீங்கள் என்ன சரியாக நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றத விளக்கணும், உண்மையை நாட்டுக்கு சொல்லணுன்றதை நம்ம கோரிக்கை.
நன்றி சார்.